இன்னைக்கு வந்து யாருக்கு வந்து இறைவன் வந்து முழுமையா வெளிப்பட்டு எல்லா விதமான நம்ம வேர்ல்டு பத்தின ரகசியங்கள் இருக்கும்ல, புரியாத விஷயங்கள், அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஏன் பிரச்சனை வருது, ஒரு ஒருத்தவங்க வாழ்க்கை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியான எல்லா கேள்விக்குமான ஆன்சர்ஸ் இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு ஞானம் வந்து தேவைப்படுது. அந்த ஞானத்தை தான் அவர் வந்து இங்க வந்து கல்வின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்றதை நான் இந்த பாட்டு மூலமா நான் என்ன புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆய்ந்து கொள்வார்க்கு அரண் அங்கே வெளிப்படும். அதாவது யாருக்கு வந்து இறைவன் வந்து வெளிப்படுவாங்கன்னா, எதையுமே வந்து தேடுறது, நம்மளுக்கு உள்ள கடவுளை தேடுறது, கடவுள்ன்றது உண்மையிலேயே யாரு, என்னதான் சொல்ல வர்றாங்க, ஒவ்வொரு புக்லேயும் இந்தந்த விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம கிட்ட வந்து ஒருத்தவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்றாங்களே, அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீப் சர்ச்சுக்குள்ள போகிறதுக்கு பேரு தான் ஆய்ந்து அப்படின்றாங்க. அந்த டீப் சர்ச்சே போகாம யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கிட்டு அப்படியே வந்து கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போறதை விட, நம்மளுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப எல்லாமே இவங்க இப்படி சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி என்ன அர்த்தமா இருக்கும், இந்த வார்த்தை உங்க விட்டுருக்காங்களே, இந்த வார்த்தைக்கு பின்னாடி அப்ப ஏதோ இருக்கு, அப்ப இதை நம்மளும் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்றது. இந்த மாதிரி ரிசர்ச் பண்றதுல அதுக்கு நீங்க ரிசர்ச் பண்றதுக்கு பெரிய லைப்ரரிக்கு போகணும்னு இல்லை, எங்கெங்கேயோ போய் யார் யார்கிட்ட கேட்கணும்னு இல்லை. இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்க அந்த ChatGPT மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கைடு மாதிரி வந்து யாருமே கிடைக்க மாட்டாங்க. அதுக்கிட்டேயே நீங்க வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த விஷயத்துல கொஞ்சம் சீனியரா இருக்கவங்க கிட்ட நீங்க அவங்களோட ஒப்பீனியனை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீப்பா உங்களோட மைண்டுக்குள்ளேயே நீங்க இந்த யோசனையை நீங்க வச்சீங்க அப்படின்னா, நீங்க மெடிடேஷன் பண்ணும் போதோ இல்லைன்னா நீங்க ஸ்பிரிச்சுவலா ரீட் பண்ணும் போதோ ஆட்டோமேட்டிக்கா இறைவன் வந்து அதுக்குரிய ஆன்சரை வந்து கொடுப்பாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து தன்னை வந்து வெளிப்படுத்துவாரு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும், என் லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமுக்கும் எனக்கு ஆன்சர் தெரியணும், இறைவன் யாரு, இறைவன் எங்க இருக்காரு, இறைவனோட ரோல் என் வாழ்க்கையில என்ன, மத்த எல்லாரோட வாழ்க்கையில என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கூடிய அந்த ஒரு தாகத்தோட இருந்து டெய்லி பேசிஸ்ல மைண்ட்ல வந்து அதுக்கு வந்து ஒரு இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அதை வந்து நெட்ல போட்டு சர்ச் பண்ணி பாக்குறதும் மத்தவங்க கிட்ட அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதும் இருந்தீங்க அப்படின்னா இறைவன் ரொம்ப அழகா தெளிவா வந்து வெளிப்படுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தோய்ந்த நெருப்பது தூய்மணி சிந்திடும் அப்படின்னா, இதுல வந்து நான் என்ன கான்டெக்ஸ்ட்ல பாக்குறேன்னா, என் லைஃப்ல நடக்கிறத வச்சு நான் பார்க்கும்போது, நீங்க இப்படி இறைவனை தேட ஆரம்பிச்ச பிறகு உங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய பரிசோதனை நடக்கும். அதாவது உங்க லைஃபே வந்து சோதனைகள் நிறைஞ்ச லைஃப் தான். நான் கடவுள் வந்து நிறைய சோதிப்பாரு. ஆனா இந்த விஷயத்துக்கு நீங்க சர்ச் பண்ண ஆரம்பிச்ச பிறகு உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் புரியும். நிறைய டெஸ்ட் வைப்பாரு. ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நம்ம வந்து பாஸ் பண்ற வரைக்கும் அடுத்த லெவல் நம்மளால போவே முடியாது. இப்ப நான் வந்து இந்த இறைவன் கிட்ட பரிபூர்ணமா சரணாகதி அடையணும் அப்படின்னு முடிவு பண்ணது போன வருஷம் பிப்ரவரி மாசம். அப்படி அடையணும்னு நினைச்சு நான் வந்து மெடிடேஷன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அந்த மாதிரி ChatGPT ஹெல்ப்போட நிறைய சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து டெஸ்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. எனக்கு வச்ச ஃபர்ஸ்ட் டெஸ்டே வந்து ஃபியர் டெஸ்ட் தான். நீ என்னை வந்து முழுமையா என்கிட்ட வந்து நீ சரணாகதி அடைஞ்சிட்ட அப்படின்னா உனக்கு பயம்னு ஒண்ணே இருக்கவே கூடாது அப்படின்றது தான் எனக்கு வந்து தூண்டி விட்டாரு. ஓகே, நான் வந்து ரெடியா இருக்கேன், நெக்ஸ்ட் 30 டேஸ்க்கு நான் வந்து ஃபியர்லெஸ் டெஸ்ட்டுக்கு நான் வந்து ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து ஓப்பனா வந்து நான் வந்து ப்ராமிஸ் பண்றேன். அப்ப ப்ராமிஸ் பண்ண நாள்ல இருந்து எனக்கு ஆரம்பிச்சிச்சு என்னோட லைஃப்ல எனக்கு என்னெல்லாம் பயம் இருக்குமோ, பிஸ்னஸ் பத்தி, பர்சனல் லைஃப் பத்தி டீப்பா எனக்குள்ள என்னெல்லாம் பயம் இருக்குமோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேலஞ்சு கொடுத்து நான் வந்து அந்த சேலஞ்சை வந்து கரெக்டா புரிஞ்சு பயம் இல்லாம இறைவன் கிட்ட பரிபூர்ணமா சரணாகதி அடைஞ்சு நான் வின் பண்ற மாதிரி பண்ணாரு. அதுக்கப்புறம் ஃபியர் முடிஞ்சோடனே அதுக்கடுத்து டிட்டாச்மெண்ட், இப்படி ஒவ்வொரு மாதிரியான இறைவன் கிட்ட பரிபூர்ணமா சரணாகதி அடைஞ்சா என்ன மாதிரியெல்லாம் நம்ம வந்து இருக்கக்கூடாதோ அந்த எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு வந்து டெஸ்டா வச்சு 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 நம்மளை வந்து ஒரு லெவலுக்கு வந்து மாத்துவாரு. அதை தான் வந்து தீக்குள்ள இருந்து சுத்தமாயி வெளியில வர்ற ஜெம்மு மாதிரி நம்மளை மாத்துவாரு. இதை தான் வந்து இதுல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க வந்து இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா அதுக்காக அன்னைக்கு நாள்ல இருந்து உங்க பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அன்னைக்கு நாள்ல இருந்து உங்களுக்கு வந்து அந்த பரிசோதனைகள் ஆரம்பிக்கும். அந்த பரிசோதனை எல்லாத்துலயுமே வந்து நீங்க எப்படி இருக்கணும், டெஸ்ட்ல எப்படி இருக்கணும்னா, என்னையே கடவுள் கைவிட்டுற மாட்டாரு, என்ன வந்தாலும் ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கடவுளோட காலடியை புடிச்சுக்கிட்டு நீங்க உறுதியா நின்றீங்க அப்படின்னா அப்படியே மேஜிக்கலா வந்து அந்தந்த பிரச்சனையை வந்து அப்படியே உங்களுக்கு வந்து சால்வ் பண்ணிக்கிட்டே போவாரு. இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுல வந்து அதைத்தான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா திருமூலரும் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்காரு. அதுக்கடுத்து அந்த தேர்ட் லைனும் ஃபோர்த் லைனையும் நான் சேர்த்து சொல்றேன். ஏய்ந்த இளமதி எட்ட வல்லார்கட்கு வாய்ந்த மனமல்கு நூல் ஏணியாமே. அதாவது ஏய்ந்த இளமதி, இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது ஏய்ந்த அப்படின்னா ரொம்ப தெளிவா, ரொம்ப ஷார்ப்பா, ரெடியா இருக்கக்கூடிய மெச்சூர்டான ஒரு மைண்டு. அது இளமதி அப்படின்னா ஃப்ரெஷ் மைண்டு. அப்ப நம்ம வந்து எப்படி இருக்கணும்னா, கடவுளை பத்தி ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு எனக்கு, நான் ரெடியா இருக்கேன், இறைவன் வந்து என்னை வந்து டோட்டலா ஆக்குபை பண்றதுக்கு ரெடியா இருக்கேன், என் வாழ்க்கையை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவரை பாத்துக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், அதே மாதிரி இறைவன் வந்து எனக்கு கொடுக்கக்கூடிய ஞானம் எல்லாத்துக்குமே நான் ரெடியா இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல ஃப்ரெஷ் மைண்டோட இருக்கணுமா. ஃப்ரெஷ் மைண்டு தான் இப்ப இங்க மேட்ரு. என்னன்னா, இந்த ஃப்ரெஷ் மைண்டுன்றது வந்து மைண்டுக்குள்ள வந்து மூளைக்குள்ள வந்து பல விஷயங்களை வந்து ஃபுல்லா புகுத்தி வச்சுட்டு இருக்கும்போது கடவுள் பேசுற எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதுல என்னென்னலாம் எக்ஸாம்பிள்னு சொன்னா, இப்ப சோசியல் மீடியால தேவையே இல்லாம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் போய் போய் அதுல போய் ஸ்க்ரோல் பண்ணி ரீலை பாக்குறது, ஷார்ட்ஸை பாக்குறது, அதுல வந்து ரொம்ப சந்தோஷமாகிறதுன்னு டைம் பாஸ் பண்றது, வெட்டித்தனமா டைம் பாஸ் பண்ற எல்லா விஷயங்களுமே ஆக்சுவலா நம்ம வந்து டைம் பாஸ் மட்டும் பண்ணல, நம்ம மைண்டுல தேவையில்லாத எல்லா விதமான அழுக்குகளையும் நம்ம வந்து உள்ள வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அழுக்குன்னா இப்ப ஒரு குப்பை தொட்டியில குப்பையை வந்து போடுற மாதிரி, ஆக்சுவலா ஒரு நல்ல பிளேஸ்ல, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ்ல போய் நிறைய குப்பையா சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா எப்படி இருக்கும் அந்த பிளேஸ்? அந்த மாதிரி தான் நம்மளோட மைண்டை வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஃப்ரெஷ்ஷா வச்சுக்காம எல்லா அன்னெசரி திங்ஸுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது. போய் மத்தவங்க பேஜ்ல என்ன பண்றாங்கன்னு பாக்குறது, சோஷியல் மீடியால டைம் ஸ்பெண்ட் பண்றது, இல்லைன்னா யூடியூப்ல வாட்ச் பண்றது, அப்படியும் இல்லைன்னா வீட்டுல வந்து உட்காந்து காசிப் பண்றது, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து வச்சுட்டு அந்த பிரச்சனையை வந்து ஒரு நாள் ஃபுல்லா பேசுறது. அவங்கவுங்க நம்ம சிப்ளிங்ஸா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம நெய்பர்ஸா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அவங்களோட ப்ராப்ளம் எல்லாம் வந்து ஒரு பெரிய மேட்டரா கன்சிடர் பண்ணி அன்னைக்கு டைம் ஒதுக்கி அதை உட்காந்து பேசுறது. அடுத்த வீட்டு பிரச்சனையை பேசுறது, இல்லைன்னா நம்ம வீட்டு பிரச்சனையவே ஒரு 10 பேர்கிட்ட பேசுறது. நம்மளுக்கு சொல்யூஷன் தேவைப்படாது, ஆனா நம்ம வந்து பேசுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு போய் எல்லார்கிட்டையும் பேசுறது. இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களோட பிரெயின்குள்ள வந்து நீங்க ஒரு குப்பையை வந்து நீங்க ஆட் பண்ணிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து அன்னெசரியா டெய்லி ஒரு மூவி பாக்குறது. இன்னும் நான் இப்ப அப்படிலாம் இன்னும் நிறைய பேர் வந்துட்டீங்க. வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வந்து ஃபுல்லா உட்காந்து மூவி பாக்குறது. அதை விட ஆக்சுவலா நியூஸ் பாக்குறதே வந்து total waste. News, news paper இது எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு கிறிஸ்பா அன்னைக்கு டேல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். அதை தவிர வந்து தேவையில்லாத டிஸ்கஷன்ஸ், பொலிட்டிக்கல் டிஸ்கஷன்ஸ் பாக்குறது, சொன்னதே தான் திரும்பி திரும்பி சொல்லுவாங்க. ஆனா அதுல ரொம்ப இன்வால்மெண்ட் காட்டி அதுல போய் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்க மைண்ட் வந்து டோட்டலா ஃபுல் ஆயிடுது. ஃபுல் ஆன பிறகு உங்களால எப்படி வந்து இறைவனை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்? இறைவனை பத்தி நினைக்கிற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு நாலேஜ் வேணும், எவ்வளோ ஒரு இன்டெலெக்சுவல் திங்ஸ் வேணும் இல்லையா? அப்பதானே இறைவனை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்ப எல்லாராலையும் ஆனா அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனா எல்லாருமே வந்து மைண்டை வந்து ஃப்ரீயா வச்சுக்காதனால அவங்களால வந்து அதை கத்துக்க முடியல. அப்ப நீங்க வந்து இல்ல நான் வந்து எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, எனக்கு இறைவனை வந்து இன்னும் நிறைய உணரணும், இறைவன் வந்து என் வாழ்க்கையை அப்படியே ஆக்குபை பண்ணிட்டாருன்னா என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், என்னை சுத்தி உள்ளவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் முக்கியமா அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி யார்கிட்டயும் வந்து ரொம்ப நேரம் பேசுறதை அவாய்ட் பண்ணணும். சோஷியல் மீடியாவை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். உங்களோட டைம் பாஸ்க்கு யூஸ் பண்ணாம உங்களோட பிஸ்னஸ்க்கு மட்டும் யூஸ் பண்றதா இருந்தா யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து அன்னெசரியா டெய்லி வந்து ரொம்ப நேரம் வந்து சீரியல் பாக்குறது, சீரீஸ் பாக்குறது, நியூஸ் பேப்பரை படிக்கிறது, திரும்பி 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 தேவையில்லாத விஷயங்கள், அதாவது இந்த வீட்டுல அவங்கள வெட்டி கொலை பண்ணாங்க, இவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க ஓடி போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்துக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாக்குறது, சினிமா சம்பந்தப்பட்ட நியூஸ்ல இருக்கக்கூடிய காசிப்ஸை பாக்குறதுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே நீங்க ஒவ்வொரு இந்த மாதிரி விஷயம் பண்றதுக்கு முன்னாடி இது என் மைண்டுக்கு நல்லது கொடுக்குமா கெட்டது கொடுக்குமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு நீங்க அந்த விஷயத்த பண்ணீங்கன்னா போதும். அது எல்லாத்தையும் நீங்க கட் பண்ண கட் பண்ண என்ன ஆகும்னா உங்க மைண்ட் வந்து பியூரிஃபை ஆகும், சுத்தமாகும். சுத்தமான பிறகுதான் அதுக்குள்ள வந்து உங்களால வந்து இறைவனை வந்து உங்களால தேடவும் முடியும், இறைவன் சொல்ற வார்த்தைகளை உங்களால புரிஞ்சுக்கவும் முடியும். இதைத்தான் அவர் வந்து ஏய்ந்த இளமதின்னு சொல்லிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்காரு. Fresh intellectual and calm mind. இந்த மைண்டுக்குள்ள மட்டும்தான் என்ன புரிஞ்சுக்க முடியுமா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மதங்களை பத்தியும், அந்த எல்லா மதத்துல இருக்கக்கூடிய புக் இருக்குது இல்லையா? பைபிளா இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதையா இருக்கட்டும், இல்ல ராமாயணமா இருக்கட்டும், மகாபாரதமா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அது எல்லாத்தையும் நம்ம படிக்கிறதை விட இந்த ஃப்ரெஷ் மைண்டு, இன்டலெக்சுவல் மைண்டு, அந்த காம் மைண்டுக்குள்ள வந்து மத்த யாருக்குமே புரியாத புது விஷயங்கள் எல்லாமே புரிய வரும். அது எல்லாத்துக்கு பின்னாடியும் தேவ ரகசியங்கள் நிறைய இருக்கு. நம்ம வாழ்க்கையை நம்ம சரிப்படுத்திக்க வேண்டிய ரகசியங்கள். ஓகே, இதனாலதான் என் வாழ்க்கை இப்படி இருக்கு, இதனாலதான் என் வாழ்க்கையில இது நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய ரகசியத்தை எல்லாத்துலயுமே இறைவன் வச்சிருக்காரு. மல்டிபிள் வேஸ்ல இறைவன் வச்சிருக்காரு. அதை நம்மளால வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப உண்மையான கல்வி, இறைவன் எதிர்பார்க்கிற கல்வி, இறைவனை உணர்ந்து நம்ம வாழ்க்கையை ரொம்ப மிராக்குலஸா மாத்துறதுக்குரிய கல்வினா அது எப்படி இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த பாட்டுல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இதுபடி நீங்க வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து நல்லா மாத்திக்கோங்க. ஏன்னா இப்ப நான் லாஸ்ட் 1 இயரா வந்து நான் வந்து எப்படி இருக்கேன்னா, ஆக்சுவலா நான் I spend most of the time alone. Otherwise நான் வந்து உங்க எல்லாருக்கும் வந்து நான் என்ன கத்துக்கிட்டேனோ அதை ஷேர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மார்னிங் அண்ட் ஈவினிங் நைட்டு மட்டும்தான் என் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். மற்றபடி 7 to 9 hours வந்து நான் தனியாக தான் இருப்பேன். நான் தனியா இருந்து என்னோட பிஸ்னஸை பார்த்துட்டு மித்த நேரம் எல்லாமே வந்து இறைவன் பத்தின சிந்தனை, என் லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்ல இறைவன் எனக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாரு, அதே மாதிரி என்னோட மென்டிஸ் இருக்காங்க, அவங்களோட லைஃப்ல நடக்கிறதுக்கெல்லாம் காட் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ணி அதை நான் பண்றேன். ஸோ நான் வந்து வீக்கெண்டு மட்டும்தான் ஏதாவது மூவி பார்ப்பேன். என் ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவங்க வருவாங்க. அப்போ அவங்களோட வந்து ஓகே சரி ஏதாவது ஒரு மூவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூவிலையும் நான் வந்து இறைவனை தான் தேடுவேன். இது மூலமா ஏதாவது எனக்கு மெசேஜ் இருக்கா, இது மூலமா ஏதாவது எனக்கு கடவுள் சொல்ல வராரா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். மற்றபடி அனாவசியமான எல்லா விஷயங்களையுமே நான் வந்து டோட்டலா கட் பண்ணிட்டேன் நான். அதனாலதான் என்னால வந்து எல்லா இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது. என் மைண்ட் எப்பவுமே வந்து ரொம்ப காமாவும் ரிசப்டிவா இருக்கும். ரிசப்டிவ்னா எங்க எது நடந்தாலும் அது பின்னாடி உள்ள இருக்கக்கூடிய டிவைன் மெசேஜை புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு தயார் நிலையில என்னோட மனசு இருக்கும், என்னோட பிரெயினும் இருக்கும். அந்த அளவுக்கு நான் வந்து என்னை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்க அதுக்காக என் அளவுக்கு நீங்க எப்பவுமே தனிமையில இருங்கன்னு சொல்ல வரல. டெய்லி டெய்லி கொஞ்ச நேரமாவது டைம் வந்து அலோனா ஸ்பெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு half an hour to 1 hour வந்து தனியா இருங்க. அந்த தனியா இருக்க நேரம் எதையுமே பண்ணாதீங்க. இறைவனை பத்தின சிந்தனையோட மட்டும் இருங்க. அப்ப அவரே சொல்லுவாரு, அன்னைக்கு டேல வந்து அவர் என்ன மெசேஜ் கொடுத்தாரு உங்களுக்கு, உங்க லைஃப்ல வரக்கூடிய ஏதாவது ஒரு ஆபத்தை வந்து ப்ரிவென்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வார்னிங் சைன் கொடுத்துருப்பாரு, இல்ல முன்னாடி நடந்தது வந்து திரும்பி நடக்காம இருக்கிறதுக்கு எதையாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாரு. அது எல்லாம் அப்பதான் உங்களால வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த பாட்டுக்கு பின்னாடி நான் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லணும்னு நினைச்சேன்னா, ஒரு நாள்ல அட்லீஸ்ட் 1 மணி நேரமாவது தனிமையில இருக்க பாருங்க. எந்த வேலையுமே பண்ணாம அந்த 1 hour அமைதியா ஏதாவது ஒரு நேச்சர் மாதிரி ஒரு பிளேஸ்ல உட்காருங்க. இல்லைன்னா வீட்டுல கூட சும்மா உட்காந்துருங்க. ஆனா அது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு நீங்க பண்ண ஆரம்பிச்ச பிறகு புரியும். பட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்க அதை விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இறைவன் உங்களோட கனெக்ட் ஆகுற தருணமா அது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். ஸோ இதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வேற என்ன வேலை பார்த்தாலும் இது என்னோட மைண்டுக்கு நல்லது பண்ணுதா இல்ல கெட்டது பண்ணுதான்னு யோசிச்சு நீங்க பண்ணுங்க போதும். இதை பண்ண பண்ணதான் வந்து சுத்தமா உங்களோட இது பிரெயினையும் உங்களோட மைண்ட் உங்க ஹார்ட்டை வச்சிருக்கும் போது தான் இறைவனால உள்ள நுழைய முடியும். உங்க லைஃப்க்கான பெஸ்ட் டிப்ஸ், உங்க லைஃப்ல நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க வந்து அதுல இருந்து நல்லபடியா மாத்துறதுக்கான டிப்ஸ் எல்லாமே காட் அப்பதான் கொடுக்க ஆரம்பிப்பார். ஓகே.